அண்ணா உங்களை வாழ்நாளிலே மறக்க மாட்டேன் என நெகிழ்ந்து பேசிய தடா ரஹீம் அவர்கள், இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான நிகழ்வுக்கு, அதுவும் அவருடைய அனைத்து வேலைகளையும் நிறுத்தி வைக்கப்பட்டு எப்படியாவது வந்து போகிவிட வேண்டும் என்பதற்காகவே ஒரு இரங்கல் கூட்டத்திற்கு போய் வரணும்னு இறங்கியிருக்காரு அப்படின்னா அவ்வளவு முக்கியமான ஒரு நபர் தான் ஐயா பாட்ஷா அவர்கள். அப்பா பாட்ஷா அவர்கள் மரணம் கொடும் துயரம், இஸ்லாமிய சிறைவாசிகள் மரணம் அவர்களுக்கு விடுதலை என நினைத்து விட்டதா திமுக அரசு என்ற ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துயரம் இருக்குது, இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க வாக்குறுதி கொடுத்துட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய காரணம் தேடுவது அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையானது. இன்னும் சொல்லப்போனால் நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார், இஸ்லாமியர்கள் வாக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களும் ஒன்று கூடி சேர்ந்து பேசி திமுகவிற்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்கு செலுத்திடுறாங்க. ஆனால் அப்பாவி இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்கிற வார்த்தை அப்படியே ஆட்சிக்கு வந்ததும் வேறு மாதிரி மாறுது. இன்னும் சொல்லப்போனால் விடுதலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட மேல்முறையீடு போட்டு தமிழக அரசு அவர்கள் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மற்ற விஐபிகள் யாருன்னா இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசு சொல்லுது அப்படின்னா இதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க? குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தான் இந்த கேள்வி. இதற்கு தடா ரஹீம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வந்து போனதுக்கு நன்றி அண்ணா, இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களே பாஷாபாய் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள பயந்து வராமல் இருந்தபோது நீங்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டது அப்படிங்கிறத எந்த காலத்திலும் எங்களால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நெகிழ்ச்சியாக இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்காக நிற்பவர்கள், குறிப்பாக தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் இங்கே நின்றுட்டுருக்காருங்கிறது அனைவரும் உணரக்கூடியதற்கு மேலும் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. அவர் மீது ஆயிரம் பொழிப்புரைகள் எல்லாருமே போட்டுட்டு இருந்தாலும் கூட நம்ம அவங்களோட நிற்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அங்கே போய் அண்ணன் நின்னார் பார்த்தீங்களா? இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன வேணும் ஒரு தலைவருக்கு?